Tamil மொழியின் ஈர்ப்பு விசையால் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் தமிழ்ச்செல்வன், வயது 40. 20 வருடங்கள் இந்திய மண்ணிலும் 20 வருடங்கள் சீன மண்ணிலும் கரைந்தோடி விட்டன. என்னோட வாழ்க்கையில கடந்து வந்த இந்த 40 வருடங்களை கல்வி, கவிதை, காதல், கல்யாணம், கடமை அப்படின்னு பல பகுதியை பிரிச்சு பார்க்கலாம். அதுல அந்த கவிதை அப்படின்ற ஒரு பகுதி மட்டும் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த பகுதியோட தலைப்பு தான் காகிதம் எப்படி கவிதையானது. எல்லாருக்கும் கவிதை பிடிக்குமா? கம்மியா இருக்கு.
பிடிக்கும்.
பிடிக்கும் சொன்னாதான் எனக்கு கொஞ்சம் தைரியம். 1999 நான் வந்து தொழிற்கல்வி கல்லூரியில சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சேன். இந்த கல்லூரி வந்து தருமபுரி மாவட்டத்துல இருந்துச்சு. ஆனா என்னோட சொந்த ஊர் சேலம் மாவட்டத்துல பழனியாபுரம் அப்படின்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்துல இருந்து கல்லூரி போனா 4 மணி நேரங்கள் பயணம் செய்ய வேண்டியது. அதனால காலேஜ் பக்கத்துலேயே வீடு எடுத்து அங்கே படிச்சுட்டு இருந்தேன். விடுமுறை நாட்கள்ல மட்டும் சொந்த ஊருக்கு போயிட்டு இருந்தேன். இந்த இடைப்பட்ட அந்த 4 மணி நேரம் பயணங்கள் தான் வந்து என்னோட வாழ்க்கையில கவிதை எனக்குள்ள வர்றதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா இருந்தது. இப்போ அந்த பயணங்கள்ல ஏற்பட்ட அனுபவங்களை தான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு முறை பேருந்துக்காக பேருந்து நிலையத்துல காத்துட்டு இருந்தப்போ ஒரு விளம்பர பதாகை என் கண்ணில் தென்பட்டுச்சு. அந்த பதாகையில அந்த மாதத்திற்கான முதல் பரிசு பெற்ற கவிதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதையை காட்சிப்படுத்திருந்தாங்க. அந்த கவிதை என்னன்னா, பல ஆயிரம் வண்ணங்களை பிரித்து காட்டும் கண்களின் நிறம் கருப்பு வெள்ளை. அதை படிச்சோன்னா எனக்குள்ளார ஒரு மாற்றம் வந்தது. ஒரு கவிதையை ரசிக்கிறோம், எனக்கு கவிதை பிடிக்குது அப்படின்றத உணர்வு தரணும். அது சரி, அந்த அந்த பயணம் முழுவதுமே எனக்கு வந்து அந்த கவிதை ஓட்டம் நல்லா ஓடிட்டே இருந்தது. ஆனா என்னால எதுவும் எழுத முடியல, தோணல. ஸோ இப்படி போயிட்டு இருந்து அடுத்து ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு பொதிகை தொலைக்காட்சியில ஒரு நாடகம் இருக்கு, பார்த்துட்டு இருக்கேன். அதுல ஒரு காட்சி, பத்திரிகையாளரும் பேச்சாளரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு பேச்சாளர்கிட்ட, ஆசை என்ற தலைப்புல ஒரே வரியில ஒரு கவிதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. எழுத்தாளரும் கொஞ்சம் யோசிச்சுட்டு, மக்கள் ஆசைப்படக்கூடாது என்று புத்தர் ஆசைப்பட்டார். அந்த கவிதை கேட்டவங்க எனக்கு ரசிச்சுட்டு இருந்த எனக்கு எழுதி ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் பிறந்தது. நானே என்னமோ பண்ணி பாக்குறேன், ஒன்னும் முடியல, இது நமக்கு வராது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு சம்பவம், இந்த பயண நேரத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் அந்த கைபேசியின் ஆளுமை இல்லாத டைம் இல்லையா, அதனால வந்து அப்ப புத்தகங்கள் படிப்பது, பாக்கியா, குமுதம், நாளிதழ்கள் படிப்பது அப்படின்னு ஒரு வழக்கம் இருந்துச்சு. ஒரு முறை தினமலர் பத்திரிகை வாங்கி படிச்சுட்டு இருக்கும்போது அதுல சிறுவர் மலர், தங்க மலர்னு புத்தகங்கள் வரும். அது வந்து மழலை கவிதைகள் வரும், மாணவர்கள் நிறைய கவிதை எழுதி அனுப்புவாங்க. அப்போ ஒரு கவிதை என் கண்ணில் பட்டுச்சு. மலரை காதலித்தேன் வாடி விட்டது, நிலவை காதலித்தேன் மறைந்து விட்டது, என்னவளே உன்னை காதலிக்கிறேன் நீயும் என்னை காதலிக்காதே. ரொம்ப எளிமையா இருக்கே கவிதை, சுலபம் போல இருக்கே, அப்ப காதல் கவிதை நமக்கு நல்லா வரும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அப்ப நம்ம காதலிக்கிறோமே அப்படின்னு யோசிச்சு எல்லாரும் காதலிச்சுட்டு கவிதை எழுதுவாங்க தானே, நான் கவிதை எழுதுறதுக்காக காதலிச்சேன். மனசு பிடிச்ச ஒரு பொண்ணை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு தடவை தான் காதல் பண்ணேன். காதலித்த கவிதை வரும்னு சொன்னாங்கன்னா எனக்கு கண்ணீர் கவலை அதெல்லாம் இன்னொரு பகுதியில் தெளிவாக பேசுவோம். எப்படி அடிச்சு பிடிச்சி எழுத ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்படி எழுதின முதல் கவிதை, அன்பே உன்னோடு பழகிய நாட்களை நாட்காட்டியிலிருந்து கூட கிழிக்கும் மனமில்லை, எப்படி இதயத்திலிருந்து அழிப்பது. 3 புள்ளி அப்படியே ஒரு கொஸ்டின் மார்க்கிங் முடிக்கிறேன். என்ன ஓகே நல்லா வருது போல இருக்கு, சும்மா விடல, நல்லா இருக்குல்ல. பெண்ணே உன் கண்களில் இருப்பது கருவிழியா இல்லை கல்லை உடைக்கும் மொழியா, என்னையும் செதுக்கி விட்டதே ஒரு கவிஞன். 3 புள்ளி ஆச்சரிய குறி. நம்ம இவ்வளவு எழுதுறோமா அப்படின்னு சிரிக்கிறீங்க நூன்கள் தான். கல்லிலே கலைவண்ணம் கண்டான் பல்லவன், கண்ணியின் உள்ளத்தை கண்டறிய இல்லை ஒரு வல்லவன். கவிதை வந்துருச்சு. இப்ப உங்களை மாதிரியே நண்பர்கள்லாம் காட்டுறேன், அவங்களெல்லாம் நல்லா கவிதைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் நமக்கு சம்பந்தம் இல்லாம யாராவது நம்ம கவிதையை அங்கீகரிக்கணும் இல்லையா? அப்ப அதுக்கு ஏதாவது ஒரு வழி பார்க்கணுன்றதுனால நான் என்ன பண்றேன், கவிதையை வந்து பாக்கிய வார இதழுக்கு அனுப்புறேன். அது அனுப்புனா ஒரு 20 நாட்கள் தான் வச்சுட்டு வர்றதுக்கு டைம் ஆகும். நானும் காத்துட்டு இருக்கேன். காத்திருப்பது உண்மையிலேயே ரொம்ப சுகங்க. அதாவது பிரசவ காலத்துல மகப்பேருக்கு காத்திருப்பது சுகம், காதலிப்பவர்களுக்கு காதல் காதலிக்காக காத்திருப்பது சுகம். ஒரு கடிதம் எழுதிட்டு அந்த கடிதத்துக்காக பதிலுக்காக ஆவலும் வெயிட் பண்ணுவோம், காத்திருப்போம் இல்லையா, அதுவும் சுகம். ஆனா இன்னைக்கு தலைமுறை அதெல்லாம் வந்து அது ஒரு ஏக்கமாகவே இருக்கிறது. அதே மாதிரி முதல் கவிதை வந்துருச்சு பாக்கிய வாரதில்ல. சொல்ல வேண்டுமா, கால் கரையப்படல. ஒரு கவிஞன் உதயமாகிறான் ஆரம்பிச்சிட்டேன். சும்மா இல்ல, மளிகை பொருட்களை வச்சு கவிதை எழுதுறது, திரைப்படங்களை வச்சு கவிதை எழுதுறது, மாதங்களை வச்சு எழுதுறது, பஞ்ச பூதங்களை வச்சு எழுதுறது, பழமொழி கூட விட்டு வைக்கிறீங்க. களவும் கற்று மற காதலை தவிர கற்றால் மறக்க முடியாதது காதல். அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும், காதல் கொஞ்சம் கொஞ்சமாய் கொள்ளும். இப்படி எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஒரு இதெல்லாம் எழுதிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர்கிட்ட காட்டும் போது அவரு என்னோட கோணத்தை திருப்புறாரு. கவிதை வந்து நல்லா இருக்குங்க, ஆனா வந்து அழகா வரிகள் இருக்குது, ஆனா ஒரு கவிதை படிச்சா அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு கவிதை உதாரணத்துக்கு ஒண்ணு சொன்னார். மணல் திருடனுக்கு தெரியாது அவனுடைய அஸ்தியும் கரைப்பதற்கு ஒரு நதி வேண்டும் என்று. என்னடா இப்படிலாம் கூட எழுதலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் முயற்சி பண்றேன். அப்படி முயற்சி பண்ணி நான் எழுதின ஒரு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். மனிதன் மிருகமாக மாறிக்கொண்டிருக்கிறான், அதனாலோ என்னவோ காடுகளை அழித்து அங்கு குடியேற நினைக்கிறான். நம்மளால இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்புறமா அப்படி மாதிரி எல்லாம் எழுத ஆரம்பிச்சுட்டு இதுக்காக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். அதுல என்னோட கவிதைகள்லாம் நான் பதிவேற்றம் செஞ்சேன். அதுக்கான வரவேற்பு ரொம்பவே அதிகமா இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாம நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா வந்து புத்தகம் வாசிக்கும் போது தான் புது புது வார்த்தைகள் நமக்குள்ளார உதயமாகும் இல்லைங்களா? அதனால புத்தகங்கள் மகாபாரதன்றதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சேன். மகாபாரதத்தை படிச்சுட்டு அதுல இருக்கிற கதாபாத்திரங்கள் ரொம்பவே எனக்கு பாதிச்சது. அதனால ஒரு 15 கதாபாத்திரங்களை எடுத்து ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அவங்களுடைய சிறப்பு அம்சங்களை கவிதையா கொடுத்துட்டு என்னோட யூடியூப் சேனல்ல கொடுத்து அதுக்கான வரவேற்பு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆழமான கருத்துக்களை அழகான வரிகள்ல கவிதைகளா கொடுத்தோம்னா அது கேட்கறவங்களுக்கு மனதுல ஒரு பாதிப்பை கண்டிப்பா ஏற்படுத்தும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஸோ இந்த மாதிரி கவிதை மேல இருந்த ஆர்வம் தான் என்னை இது வரைக்கும் இந்த டோஸ்ட் மாஸ்டர் கிளப் வரைக்கும் கொண்டு வந்திருக்குன்றது நான் நம்புறேன். நன்றி.